ஐந்தாவது ஸ்லோகத்திலே இந்த திருவேங்கடமுடையான் தான் திரு தான் கண்ணனாக அவதரித்தவர். குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்னு ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்னு சேர் திருவேங்கட மாமலை என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். எந்த பெருமான் குன்றம் எடுத்து கல்மாரி காத்தாரோ அவரேதான் திருவேங்கடத்திலே சேவை சாதிக்கிறார்னு சொன்னால் கண்ணதேதான் திருவேங்கடமுடையான் என்று ஆழ்வார் பாடுகிறாரோ இல்லையோ, அதை கொண்டு இங்கும் கிருஷ்ணாவதாரத்தினுடைய குணங்களை சொல்லி இந்த கண்ணனை விட வேறு எந்த தெய்வத்தையும் தொழமாட்டேன் என்று தெரிவிக்கிறார். அதுல எந்த அம்சத்தை தான் கிருஷ்ணாவதாரம்னு சொன்னா அதுல எத்தனையோ பகுதிகள் இருக்கின்றனவே. கீதை சொன்னதை வச்சுன்னு பாட போறாரா, தேரோட்டினதை வச்சுன்னு பாட போறாரா, தூது போனதை வச்சுன்னு பாட போறாரா, கம்சனை கொன்றது பூதனா முதலானவர்களை கொன்றதை வச்சுன்னு பாட போறாரானால் இது எதுவுமே கிடையாது. கிருஷ்ணாவதாரத்துல சாரமான கதையாக எதை எடுக்கிறார் என்றால் தன்னிடத்தில் ஆசை கொண்ட கோபிகைகளுக்கு தன்னையே பகவான் கொடுத்தாரோ இல்லையோ, அந்த பண்பு அவரிடத்துல இருக்கிறபடியாலே அவரை தவிர யாரையும் தொழமாட்டேன். ஏன்னா எனக்கு அவரை வேண்டும்னு அடைய வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. நான் ஆசைப்பட்டதை கொடுப்பவராக அவர் இருக்கணும் இல்லையோ, அப்படி கொடுத்தது உண்டா என்று கேட்டால் இத்தனை கோபிகைகளுக்கு ராசக்கிரீடையின் போது தன் அனுபவத்தை கொடுத்தாரே அதே போல எனக்கு கொடுக்க வேண்டும், அதனால இந்த தெய்வத்தை தவிர யாரையும் தொழமாட்டேன் என்று ஐந்தாவது ஸ்லோகம். கலவேணு ரவாவச கோபவதூ சத கோட்டி விருத்தாத் ஸ்மர கோட்டி சமாத் பிரதிவல்லவிகா அபிமதாத் சுகதாத் வசுதேவ சுதான் ந பரம் கலையே. வசுதேவ சுதன், அவரை கிருஷ்ணன்னு குறிப்பிடவில்லை, எந்த பெயரையும் சொல்லாமல் வசுதேவனுக்கு மகன் என்று சொன்னபடியாலே அந்த கண்ணனுடைய எளிமையை காட்டுகிறார். கண்ணனை ஆசைப்பட்டு பிறந்த வந்து பிறந்தாரோ இல்லையோ, மற்ற யாருமே ஆசைப்பட்டு பிறப்பதே கிடையாது. பகவான் மட்டும்தான் தானாக ஆசையோடு வந்து பிறக்கிறார். அப்ப தன்னை மனுஷ்யன், வசுதேவருக்கு மகன், நந்தகோபன் குமரன். ஆண்டாள் முதல்ல சொன்னதே அதுதானே, நந்தகோபாலனுக்கு மகன்னு சொல்லிக் கொள்வதில் பகவானுக்கு ஆசை உண்டு. அதனால வசுதேவ சுதன் என்று கண்ணனுடைய எளிமையை காட்டுகிறார். அந்த தெய்வமான கண்ணனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தொடமாட்டேன். கச்சினம் மெய்த்த எந்தை கடலினை பணிமினீரே, அவனை தவிர வேறு தெய்வம் கிடையாதுன்னு ஆழ்வார்கள் சொல்லுகிறார்கள். அந்த கண்ணன் எப்படிப்பட்டவர் என்றால், முதல்ல நீளமான ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, கலவேணு ரவாவச கோபவது சத கோட்டி விருத்தாத் ஸ்மர கோட்டி சமாத், ரெண்டு வார்த்தைகளாக இருக்கிறார். முதல்ல தெரிவிக்கிறார், கண்ணன் கோட்டிக்கணக்கான கோபிகைகளாலே சூழப்பட்டு விளங்குகிறார். எப்ப கோபிகைகள் எப்படி வந்தார்கள்? இத்தனை பேரை எப்படி சுவாமி ஒரு ஆண் மகனால கவர முடியும் என்றால் அதுக்கு ஒரு ஆயுதம் வச்சிருக்காராம். தான் வேற எதுவுமே பண்ண வேண்டாம், இடுப்புல இருக்கிற புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க தொடங்கினார்னால் ஆங்காங்கு இருக்கிற கோபிகைகள் எல்லாம் என்னென்ன செய்து கொண்டிருந்தார்களோ அனைத்தையும் அப்படியே போட்டு விட்டு ஓடி வந்து விடுவார்களாம். பாகவதத்தில தசமஸ்கந்தத்திலே ரொம்ப அழகாக இந்த ராசக்கிரீடை துவங்கும் சமயத்துல என்னென்ன நடந்ததுன்னு தெரிவிக்கிறார். பல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அனுபவ அனைவரும் அனுபவித்த ஒரு சரித்திரம், அதை பத்தி பாடுகிறார். கல வேணு ரவ, ரவம் ரவம்னா ஒலின்னு அர்த்தம். வேணு ரவம், வேணும்னா மூங்கிலால் ஆக்கப்பட்ட புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழலுடைய ஒலி அது எப்படி இருக்கும்? கலம், கலபாஷணம்னு சொன்னால் ஸ்பஷ்டமாக அதுல வார்த்தை சொல்லு எழுத்து ஒண்ணுமே கிடையாது பாருங்க. அனக்ஷர ரசம் என்று தெரிவிப்பார்கள். ஓ, பட்சிகள் எல்லாம் சத்தம் போடுறது, வீணை வாசிக்கிறோம், அது என்னென்னமோ இப்ப இதெல்லாம் வாசிக்கிறோமோ இல்லையோ, அதற்கு சொல்லு என்பது கிடையாது, பொருள் என்பது கிடையாது. சொல்லே இல்லாமல் வெறும் இசை வடிவமாக இருக்கிறதோ இல்லையோ, அதை போலத்தானே பகவானுடைய வேணுகானம் என்பதும். கண்ணன் எங்கேயுமே வாய்ப்பாட்டு பாடினதா சரித்திரமே கிடையாது. ஏ சமயம் அவருக்கு என்ன குரல் நன்னா இருந்திருக்காதா? ஆனந்தமா வாயாலேயே பாஷ பாடல்கள் பாடி இருக்கலாமே, ஏன் வேணுகானம் பண்ணார்னால் அதுல ஒரு கருத்து இருக்கிறதாம். அந்த புல்லாங்குழல் இருக்கு பாருங்க, அதுதான் ஆச்சாரியன் ஸ்தானத்துல வைத்துக் கொள்ள வேண்டுமாம். பகவான் ஒரு ஜீவாத்மாவுக்கு உபதேசிக்கிறார்னால் நேர வாய்ப்பாட்டு பாடினார்னா நேர உபதேசிக்கிறார்னு அர்த்தம். புல்லாங்குழல் மூலமாக இசை மீட்டினால் ஆச்சாரியன் மூலமாக உபதேசம் செய்கிறார்னு அர்த்தம். அதனால இந்த வேணுகானத்துக்கு ஏற்றம் பகவான் எப்பவுமே ஆச்சாரியன் மூலமாகத்தான் அர்த்தங்களை சொல்லுவதுண்டு. ஏன்னா தானே ஒரு முறை சொல்லி பார்த்தார், கீதாச்சாரியனாக அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார். கேட்டுண்ட அர்ஜுனனே அதன்படி நடக்கவில்லை. அதனால இனிமே நாம நேர சொல்லவே வேண்டாம், ஆச்சாரியர்கள் மூலம் உலகத்துக்கு நல்லதை எடுத்து சொல்லுவோம்னு முடிவு பண்ணிட்டாராம். அப்ப வேணு என்பது ஆச்சாரியன்னு கொள்ள வேண்டும், அதில் மூலமாக பகவான் வாசிக்கிறார். அப்படி கல வேணு ரவ, பகவானுடைய மிக இனிமையான வேணு இசை இருக்கிறதோ இல்லையோ, அதிலிருந்து வரக்கூடிய ஒலி, புல்லாங்குழலிருந்து வரக்கூடிய ஒலி, அந்த ஒலியாலே அவச கோபவது, கோபவதுனா கோபகுலத்து பெண்டிர், யாரெல்லாம் பெண்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கண்ணனுடைய ஓசை குழலோசை கேட்டவுடனே அவச தங்கள் வசத்தை இழந்து விட்டார்களாம், அந்த குழலோசைக்கு வசப்பட்டு விட்டார்கள். ரெண்டு விதமாக சொல்ல பிரிக்கலாம். கல வேணு ரவ ஆவச கோபவதூன்னு பிரிக்கலாம், கலவேணு ரவ அவச கோபவதூன்னு பிரிக்கலாம். பகவானுடைய புல்லாங்குழல் இசையை கேட்டபடியாலே தன் வசம் இழந்தவர்கள்னு ஒரு அர்த்தம், அல்லது அந்த புல்லாங்குழல் இசைக்கு வசப்பட்டவர்கள்னு அர்த்தம். தங்கள் வசத்தில் மொத்தத்துல இல்லை, அது புல்லாங்குழலுக்கு வசப்பட்டார்களோ இல்லை வசத்தை இழந்தவர்கள் மட்டுமோ, ரெண்டு விதமாக பொருள் கொண்டாலும் கடைசியில அர்த்தம் ஒன்றாகத்தான் வந்து முடிய போகிறது. கலவேணு ரவ அவச கோபவது சதகோட்டி, நூறு கோடி பெண்கள் அதை போல இருந்தார்களாம். அவர்களாலே விருத்தாத் விருத்தன்னு சொன்னா அவர்களாலே சூழப்பட்டவன் அர்த்தம். பகவான் கண்ணன் எப்படிப்பட்டவர்? தன்னுடைய புல்லாங்குழல் இசைக்கு வசப்பட்டவர்களான நூறு கோடி, அதாவது கணக்கற்ற பெண்கள் கோபஸ்திரீகளாலே சூழப்பட்டவனான கண்ணனை விட வேறு ஒரு தெய்வத்தை தொழமாட்டேன் என்று தெரிவிக்கிறார். ஏன் இதனால என்ன சொல்ல வருகிறார்? கண்ணனை தவிர வேறு தொழமாட்டேன்னா அவர் சூழப்பட்டிருந்தால் என்ன, கோபிகைகளால் சூழப்படாவிட்டால் என்னன்னு கேட்டால் தன்னுடைய அனுபவத்தை இங்கிருக்கும் போதே கொடுத்தாருன்னு தெரிகிறதோ இல்லையோ. நமக்கு ஒரு பெரிய சந்தேகம், நம்ம சரணாகதி எல்லாம் பண்றோம், வைகுந்தத்துக்கு போகணும், இங்க இருக்கிற வரைக்கும் ஆனந்தமே கிடையாதா? நீங்க ஆனந்தம்னு சொன்னாலே ஆழ்வார்கள் உபனிஷத்துல எல்லாம் அங்க அங்க அங்கன்னு கைகாட்டுறீங்களே, இப்ப இங்க ஆனந்தமே கிடையாதான்னு கேள்வி வருமோ இல்லையோ. இங்கு உண்டுன்னு தெரிவிக்கிறார்கள். அத்திர பிரம்ம சமஸ்னுதே என்று உபனிஷத்து சொல்லுகிறது. பலமுந்து சீரில் படிவினோவாதேன்னு ஆழ்வார் பாசுரம். இங்கேயே நன்னா ஆனந்தப்படலாம், அர்ச்சாவதாரத்தை சேவிச்சு ஆனந்தப்படலாம், பகவானுடைய குணங்களையும் லீலைகளையும் நினைத்தாலே ஆனந்தம் ஏற்படுகிறது. இதுக்கு மேல ஒரு ஆனந்தம்னு கிடையாது. அதனாலே இங்கும் ஆனந்தத்தை பகவான் கொடுக்கிறான் என்பதற்கு என்ன எடுத்துக்காட்டு? கோபிகைகளுக்கு தன்னுடைய வேணுகான அனுபவத்தையும் தன்னுடைய ராசக்கிரீடை அனுபவத்தையும் கொடுத்தாரோ இல்லையோ. அதனால ஏன்னா இவருக்கு என்ன ஆசை, அண்ணா சுவாமிக்கு என்ன ஆசை? வைகுந்தம் போய் ஆனந்தம் கொடுத்தா மட்டும் போராது, திருவேங்கடமுடையானே இங்கு இருக்கும் போதும் எனக்கு உன் அனுபவத்தை கொடுக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறார். அதுக்கு என்ன சொல்லணும்? இது நேர கேட்கக்கூடாது. எப்பவுமே ஒருத்தர் இடத்துல நாம போய் தானம் கேட்கும் போது, பிச்சை எடுக்கும் போது சாமர்த்தியமா பிச்சை எடுக்க தெரியணும். நாம பிச்சை எடுக்கிறோம்னே அவளுக்கு நினைக்க தெரியக்கூடாது, ஆனா என்னமோ வாங்கிடணும். எப்படி பண்ணலாம்னா அதுக்கு வழிகள் எல்லாம் சொல்லப்பட்டுள்ளன. ஒரு பெரியவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட ஒரு இதை போல வேஷ்டி ஒரு ஐம்பது வேஷ்டி இருக்கு. அவர்கிட்ட என்கிட்ட வேஷ்டி இல்லை, ஒன்னே ஒன்று தான் இருந்தது, எனக்கு வேஷ்டி தானம் வாங்கணும்னு ஆசை. அவரிடத்துல போய் எனக்கு ஒரு வேஷ்டி கொடுக்குறீரான்னு கேட்கறதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருந்தது. நான் என்ன பண்ணேன், ஐம்பது வேஷ்டி உடையவரே வணக்கம், ஐம்பது வேஷ்டி உடையவரே நன்னா இருக்கீரா அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னா என்ன, எனக்கு ஒரு வேட்டியை கொடுக்க மாட்டீரா, நீர் மட்டும் வச்சிருக்கிறீரா அர்த்தம் இல்லையோ. அதை போல கலவேணுரவாவச கோபவது சதகோடி விருத்தாத் ந பரம் கலையேன்னு சொன்னால், இப்படி தன்னுடைய புல்லாங்குழல் இசைக்கு வசப்பட்டு சூழ்ந்து நின்ன கோபிகைகளோடு கூடின கண்ணனை தவிர யாரையும் வணங்க மாட்டேன்னால் அவர்களுக்கே அனுகிரகிக்கிறாயே, எனக்கு எப்போது அனுகிரகிக்கப் போகிறாய்ன்னு இவருக்கு எண்ணம். அந்த அனுபவத்தை தனக்கும் கொடுக்க வேண்டும். கண்ணன் புல்லாங்குழல் மீட்டினது என்பது ரொம்ப அழகான சரித்திரமாக வர்ணிக்கப்படுகிறது. சாயங்கால வேளையிலே மாடுகளை எல்லாம் கூட்டணும் என்றால் அதற்கு கோ வேணுகானம் பண்ணுவாராம். கார்த்தால பிருந்தாவனத்துக்கு மதுரை தான் கோகுலத்திலிருந்து பிருந்தாவனத்துக்கு சென்று விடுகிறார்கள். பல லட்சம் மாடுகளை அழைத்து கொண்டு போக வேண்டும். அது ஆங்காங்கு மேய்ந்து கொண்டிருக்கும். சாயங்காலம் அஞ்சு மணி ஆனா எல்லாத்தையும் ஜாக்கிரதையா திரும்ப கொண்டு வந்து கொட்டில கட்டணம் இல்லையோ. இத்தனை மாடுகளை எப்படி சேர்ப்பதுனால் ஒண்ணு கண்ணன் கட்டவே படமாட்டார். ஒரு நல்ல கல்லை தேர்ந்தெடுத்து மேலே ஏறி நின்று புல்லாங்குழலை வாசிக்க துவங்குவாராம்.
மாடுகள் மட்டும் அல்ல, அங்கு என்னென்ன பிராணிகள் இருக்குமோ அந்த பிராணிகள் எல்லாம் அப்படியே சுத்தி வந்து நின்று கொண்டு கண்ணனுடைய இசையை கேட்டுக்கொண்டே நிற்குமா. பெரியாழ்வார் பாடுகிறார், கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவி ஆட்டகில்லாவே. கறவையின் கணங்கள், மாடுகளெல்லாம் கூட்டம் கூட்டமா கண்ணனை சுத்தி வந்து நின்று கொண்டு கால் பரப்பிட்டு, காலை இப்படி விரிச்சு வச்சுண்டு கழுத்தை தாழ்த்தி வச்சுண்டு காதை அசைக்காம இப்படியே கேட்டுருக்குமா. செவியா ஒரு காதை அசைத்தால் ஒரு ஸ்வரம் விட்டு போயிடுமோ இல்லையோ. வேணு புல்லாங்குழலிருந்து வரிசையா ஸ்வரம் இசை வந்து கொண்டே இருக்கிறது. காது அசைந்தா எங்கேயான ஒரு ஸ்வரம் விட்டு போய்விடுமோ என்பதற்காக செவி ஆட்டகில்லாவே எழுது சித்தரங்கள் போல் நின்றிடவேன்னு தெரிவிக்கிறார். மான் கணங்கள், மான் கூட்டங்கள் எல்லாம் வாயில புல்லு மேய்ந்து கொண்டு அசை போட்டுக் கொண்டே இருந்தது. வேணுகானம் கேட்ட உடனே இதெல்லாம் வாயில என்ன வச்சுருக்கோம்னு தெரியாமல் அப்படியே கண்ணனை பார்த்துட்டே கேட்டுருக்கான். கடைவாய் வழி சோரன்னு தெரிவிக்கிறார். அந்த எச்சிலோடு கலந்த புல்லெல்லாம் இப்படி வாய் வழியா கீழே விழுறது. அது கூட அந்த மானுக்கு தெரியல. கண்ணனையே பார்த்து கொண்டு எழுது சித்திரங்கள் போல் நின்றன. அப்படியே மான கூட்டத்தை வரைஞ்சி வச்சா போல அப்படியே திகைத்து போய் அனைவரும் நின்றார்கள். இது விலங்குகளினுடைய நிலை. இன்னொரு பக்கம் தெரிவிக்கிறார் கூரத்தாழ்வானுடைய ஒரு அழகான ஸ்லோகம் அதிமானுஷஸ்தவத்திலே, வேணுக்குவண பிரணயினித்வயி லோகநாத பிருந்தாவனம் சரண சஞ்சரணை புனானே. பிருந்தாவனத்துக்கு பெருமை என்னன்னால் அதனுடைய ஒவ்வொரு அங்குலம் ஒவ்வொரு அடியிலும் கண்ணன் திருவடி வைத்து நடந்திருக்கிறாரோ இல்லையோ, நடந்து நடந்தே திருத்தினார். அது இருந்தது முள்காடாக. அந்த முள்காட்டை கண்ணன் நடந்து நடந்தே ஒரு மேய்ச்சல் நிலமாக மாற்றினார். அப்ப கண்ணன் திருவடி பட்ட இடம்தான் பிருந்தாவனம் முழுவதுமே. அதனால் அந்த பிருந்தாவனத்துல பகவான் வேணு குண பிரணயினி ஆசையோடு வேணுகானம் பண்ண தொடங்கினால் பஞ்சபூதங்களும் தங்கள் தங்கள் நிலையிலிருந்து மாறி போயிடுமா. மலைனா எப்படி இருக்கணும், கல்லுனா கெட்டியா இருக்கணும் இல்லையோ. கண்ணனுடைய இசையை கேட்ட உடனே அப்படியே உருகி தண்ணீரா ஓட ஆரம்பிச்சிருமா. நெருப்பு சூடா இருக்கணுமா, குளிர்ந்து போய்விடுமா. ஆ வா காற்று எப்போதும் அசைந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இடத்துல நின்று கண்ணன் இசையை கேட்கணும்னு அசையாமல் காத்து நின்று போய்விடுமாம். இந்த பக்கம் கீரியும் பாம்பு சண்டை போடுறது ரெண்டும் தோல்ல கை போட்டு சேர்ந்து ஆனந்தமா சங்கீத கச்சேரியை கேட்டுட்டு இருக்குமாம். இப்படி அனைவருமே, அது அச்சேதன பொருள், அறிவற்ற பொருளோ, அறிவுடைய விலங்குகளோ, மிகுந்த அறிவுடைய மக்கள் மனுஷர்களான கோபிகைகளோ, அனைவருமே தங்கள் தங்கள் தன்மைகளை இழந்து கண்ணனுடைய வேணுகானத்துக்கு வசப்பட்டார்கள் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கும், அச்சேதனத்துக்கே இவ்வளவு பாதிப்பு, விலங்குகளுக்கு இவ்வளவு பாதிப்புனால் கண்ணனுடைய ஓசை கேட்டு ஒருத்தி அப்பதான் குளிச்சு தலையை வாரின்னு இருந்தாளாம். பாதி தலை வாரும் போதே சீப்பை கீழே போட்டுட்டு கண்ணனை பார்க்கணும்னு ஓடி வந்துட்டாளாம். இன்னொருத்தி பாதி சமையல் செய்து கொண்டிருந்தவள் அடுப்பையே அணைக்காம புறப்பட்டு வந்துட்டாளாம். இன்னொருத்தி கணவனுக்கு அப்பதான் பரிமாறிட்டு இருக்கா, பரிவேஷணம் பண்ணிட்டு இருக்கா, அவர் சாப்பிட்டு முடிக்கல. கண்ணன் குழல் ஊசின ஓதின உடனே அதை அப்படியே விட்டுட்டு புறப்பட்டு போயிட்டா. ஒருத்தி ஒரு கண்ணுக்கு தான் மையிட்டு இருக்கா, இன்னொரு கண்ணுக்கு மையிடவே இல்லை. அப்படியே இருந்த நிலையிலே புறப்பட்டு அனைவரும் வந்து சேர்ந்தார்கள். அப்படி கண்ணனுடைய வேணுகானத்துக்கு வசப்பட்டு வந்தவர்கள். கேவ கல வேணு ரவ அவச கோபவது சதகோட்டி விருத்தாத், இப்படி நூற்றுக்கணக்கான கோபிகைகளாலே சூழப்பட்டவனான பகவான். அதுக்கு மேலே ஸ்மரகோட்டி சமாத், ஸ்மரன் ஸ்மரன்னு சொன்னா காமதேவன் அர்த்தம். ஒரு காமதேவனுடைய அழகா பகவானுக்கு ஸ்மர கோட்டி, ஆ ஒரு கோடிக்கணக்கான காமதேவர்கள் மன்மதர்கள் இங்க நிறுத்தினா, கண்ணனை இந்த பக்கம் நிறுத்தினா கண்ணனுக்குத்தான் அழகு அதிகம், காமதேவனுக்கே சுமார் என்றுதான் சொல்லலாமா. ஸ்மர கோட்டி சமன், ஒரு கோடி ஸ்மரர்கள், ஒரு கோடி காமதெய்வங்களுக்கு சமமான அழகை உடையவன் சாக்ஷான் மன்மத மன்மதா. அதே பிரகரணத்துல வரக்கூடிய ஸ்லோகம், ரொம்ப அழகான சரித்திரம். கண்ணன் இவர்களை எல்லாம் வேணுகானம் செய்து அழைத்தார். அனைவரும் வந்து சேர்ந்தார்கள். சரி, உங்களோடு ராசக்கிரீடை செய்கிறேன்னு தொடங்கினார். ராசம் நடந்துட்டே இருக்கு. அங்கனா அங்கனாம் அந்தரே மாதவா, மாதவம் மாதவம் ச அந்தரேன அங்கனா. கண்ணன் அத்தனை திருவுருவங்கள் எடுத்துக்கொண்டு கைகோர்த்து அண்ணா ஆனந்தமா நாட்டியம் ஆடுகிறார். ஆட ஆட அந்த கோபிகைகளுக்கு ஆனந்தம் தலைக்கேறியது. ஆனந்தம் விஞ்சின உடனே கர்வமும் கூடயே வந்ததாம். அப்ப நம்ம ஒரு லட்சம் பேரை மட்டும்தானே கண்ணன் அழைத்திருக்கிறார், நம்ம ஆயிரம் பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். அப்ப மற்ற பெண்களுக்கு இடத்தெல்லாம் பகவானுக்கு ஆசை கிடையாது, நாம் தான் சிறந்த பெண்கள், நம்மைத்தான் கண்ணன் தேர்ந்தெடுக்கிறார்னு ஒரு கர்வம் இருக்கிறது. அன்பு பக்தி, பக்திக்குள்ள ஒரு சின்ன கர்வம் வந்ததா உடனே கண்ணன் பார்த்தார், இது என்ன ஒரு நல்ல அழகான சூரியனுக்குள்ள சின்ன கலங்கம் இருந்தா எப்படி இருக்கும்? இருக்க முடியாது. ஆனால் அதை போல நல்ல பக்தியை வைத்து விட்டு ஒரு அகங்காரம் வந்ததா சட்டுன்னு தன்னை மறைத்து கொண்டு விட்டார் பகவான். ஆள் ஆனந்தமா ஆடிக்கொண்டிருந்தவர்களுக்கு கண்ணன் எங்கே என்றே தெரியவில்லை. அப்படியே கழுத்து போட்டா போல அதிகமான வருத்தம். ஒருத்தி ஒருத்தி அனுகாரம் செய்கிறார்கள். ஒரு பெண்ணு தானே கண்ணன்னு நினைச்சிருந்தா, இன்னொரு பெண்ணு காளிங்க நாட்டம் வந்து நின்னாளாம், இன்னொருத்தி கபித்தாசுரன், இன்னொருத்தி பூதனை. இதை போல தாங்களே நாட்டியம் நாடகமாடி தங்களை தரித்து வித்துக் கொண்டார்கள். இதெல்லாம் பண்ணி தாங்கள் செய்த தவறு என்று புரிந்து கொண்டு அகங்காரத்தை விட்ட உடனே திரும்பவும் பகவான் தோன்றினார். அதுதான் பாகவதத்துல சுகர் சொல்லுகிறார், தாசாம் ஆவிரபூத் சௌரிஹி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பரதர ஸ்ரக்வி சாக்ஷான் மன்மத மன்மதஹா. நமக்கெல்லாம் மன்மதனை பார்த்தா அழகன்னு தோன்றுகிறது. மன்மதனுக்கு பகவான் கண்ணனை பார்த்தால் ஓ இவர் தானே அழகுன்னு இவருக்கு மன்மதனை போல கண்ணன் தோன்றுவாராம். அதனால் காமனை பயந்த காளைன்னு ஆழ்வாருடைய பாசுரம். இந்த காமதேவன் தான் கண்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த மகன் பிரத்யும்னன்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த பிரத்யும்னன் என்பவன் காமதேவனுடைய அவதாரம் தான். காமதேவன் சிவனுடைய சாபத்தாலே உடல் எரிக்கப்பட்டான். அதனால்தான் அனங்க தேவன் அவனுக்கு பெயர். உடலை இழந்து விட்டு வெறும் ஆத்மா மட்டும்தானே தெரிந்து கொண்டிருந்தார். அவர் திரும்ப உடல் பெற வேண்டும் என்பதற்காக கண்ணனுக்கும் ருக்மிணிக்கும் மகனாக பிரத்யும்னன் என்கிற அவதாரத்தை எடுக்கிறார், பிறவி எடுக்கிறார். அதனால ஆழ்வார் பாடுறார், கடுவினை களையலாகும் காமனை பயந்த காளை, காமனையே பிறப்பித்த இளமை உடையவன் காளை கண்ணன் என்று சொன்னால் அப்ப பிள்ளையை விட தகப்பனாருக்கு அதிகமான அழகு இருக்கணுமோ இல்லையோ.
அது எப்படி பிள்ளையை விட தகப்பனார் குறைச்சலா கூட இருக்கலாமேன்னா இங்க அப்படி கிடையாது. கண்ணன் ரொம்ப அழகு, அவரை விட கொஞ்சம் சுமார் பிரத்யும்னன், அவரை விட கொஞ்சம் சுமார் அழகுல அனிருத்தன் என்கிற பேரன் இருப்பானாம். அப்ப கண்ணன் தான் மன்மதனுக்கே மன்மதனாக சாட்சான் மன்மத மன்மதகான் இருக்கிறார். சௌரி அழகான குழல் படைத்தவர், பீதாம்பரதரகா ஸ்ரக்வி நல்ல மாலை அணிந்து கொண்டு கோபிகைகளுக்கு வந்து காட்சி அளித்தார். அதை ரெண்டாவது சொன்னார், ஸ்மர கோட்டி சமாத், அவனுடைய அழகு. எதுக்கு அழக பாடுகிறார்னால் அந்த அழகை காட்டித்தானே நம்மை ஈர்க்கிறான். ருச்சி ஜனக விபவ லாவண்யம் என்று தெரிவிப்பார்கள். அழகை கொண்டுதான் பகவான் மக்களை ஈர்க்கிறார். வேற எந்த உபதேசத்துக்கும் ஒருவனுடைய மனசு கட்டுப்படவில்லை என்றால் கடைசி பிரம்மாஸ்திரமாக பகவான் அழகு வச்சிருக்காராம். அந்த அழகை காட்டினால் அதுக்கு வசப்படாத ஆத்மாவே கிடையாது. அப்படிப்பட்ட அழகு திருவேங்கடமுடையானுக்கும் இருக்கிறது, கண்ணனுக்கும் உண்டு. அதனால ஸ்மரகோட்டி சமாத் என்று தெரிவித்தார். அதுக்கு மேலே பிரதி வல்லவிகா அபிமதாத். சரி சுவாமி, இத்தனை கூட்டமாக கோபிகைகளோடு நாட்டியம் ஆடினாரே, அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் இல்லையா? ஒரு கோபிகைக்கு கண்ணனிடத்துல நிறைய ஆனந்தம், ஒரு கோபிகைக்கு சுமார் ஆனந்தம், இதை போல ஏற்றத்தாழ்வுகள் உண்டானால் பிரதி வல்லவிகா அபிமதாத். பிரதி வல்லவிகா, வல்லவிகான கோபிகைன்னு அர்த்தம், வல்லபா என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, அதுதான் வல்லவிகா என்றும் தெரிவிப்பார்கள். வல்லவிகை பிரதி, பிரதினா ஒவ்வொரு திக்கும்னு அர்த்தம். ஒவ்வொரு கோபிகைக்கும் அபிமதன், ஒவ்வொருத்தையுமே ஆசைப்படுவது கண்ணனைத்தானே. அதுல எந்த ஏற்றத்தாழ்வுகளும் சொல்லவே கூடாது. பக்தர்கள் ஒரு நூறு பேர் சேர்ந்து பகவானை தரிசிக்க போகும்போது அதற்குள்ள யாரு சிறந்த பக்தர், யாரு சுமார் பக்தர், யாரு ரொம்ப நாள் பக்தர், யாரு புது பக்தர், இதை போலெல்லாம் எந்த வேறுபாடுகளையும் பார்க்கவே கூடாது. இதுக்கெல்லாம் நமக்கு முன்னோடி ஆண்டாள் தான். பத்து பெண் பிள்ளைகளை எழுப்பினாலோ இல்லையோ, பிள்ளாய், பேய்ப்பண்ணி, கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே என்று வரிசையா பத்து பேரை எழுப்புகிறாள். எழுப்பும் போது அந்த பாசுரங்களை பார்த்தோம் என்றால் அவர்களுக்குள்ள பல வேறுபாடுகள் இருப்பது நமக்கே புரியும். முதல்ல பிள்ளாய்னு சொன்னால் பக்தர்களுடைய பெருமையே அவளுக்கு தெரியவில்லை, அது ஒருத்தியினுடைய. பேய் பெண்ணுன்னு சொன்னால் பக்தர்கள் பெருமை தெரிந்தும் அதை மறந்து கிடைக்கிறாள் அப்படின்னு ஒரு பாசுரத்துல சொல்றார். இன்னொரு பாசுரத்திலே நற்செல்வன் தங்காய், தன்னுடைய வர்ணாசிரம தர்மம் நித்திய கர்மானுஷ்டானத்தை இழந்தவனுடைய தங்கைன்னு சொல்லுகிறார். கோவலர்தம் பொற்கொடியே, கர்மானுஷ்டானம் பண்ணவனுக்கு மகள்னு தெரிவிக்கிறார். அப்ப இதுல பார்க்கும் போதே வெவ்வேறு தன்மைகளுடன் ஒருத்தியை நாவுடையாய், போதரி கண்ணினாய், இளம் கிளியே என்று அழைக்கும் போது நிறைய வேறுபாடுகளை சொல்லுகிறாளா. ஆனா கடைசியில பாசுரம் என்ன இருக்கு பாருங்கோ, எம்மை நீராட்டு, இப்போதே எம்மை நீராட்டு ஏலோர் எம்பாவாய். ஏன் அப்ப சொல்லும் போது நப்பின்னை இடத்துல பகவான் இடத்துல என்ன சொல்லியிருக்கணும், நாங்க ஐம்பது பேர் வந்திருக்கோம், அதுல இவள் சுமார் பக்தை, இவள் நல்ல பக்தை, இவ கர்மானுஷ்டானம் பண்றவள், இவள் செய்யாதவள், நான் ஆண்டாள், நான் தான் இருக்கிறதுலே பெரிய பக்தை, எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுன்னு சொல்லியிருக்கணும். எந்த வேறுபாடையுமே ஆண்டாள் குறிப்பிடவில்லை. அப்ப சொல்லும் போது மட்டும் மொத்தமா ஒரே கூட்டமாக ஆண்டாள் சொன்னாள், எம்மை அருள வேண்டும். நாங்க வேற எதுவுமே எங்களுக்கு பக்தர்களுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வு நமக்குள்ள இருக்கலாமே தவிர பகவானிடத்துல காட்டும் போது அனைவரையும் சமமாகத்தான் பாவிக்க வேண்டும். அதை போல கோபிகைகளிடத்திலே ஒருத்திக்கு கண்டிப்பா பக்தி அதிகம். சிந்தயந்தி என்று ஒருத்தியை பத்தி பாகவதத்திலே தெரிவிக்கிறார். கண்ணன் வேணுகானம் பண்ண உடனே அவனை சேவிக்க வேண்டும்னு அந்த கோபிகைக்கு ஆசை. காதால வேணுகானம் கேட்கிறாள், அதனால ரொம்ப ஆனந்தம். ஆனா வாசல்ல போய் பார்த்தா தாயார், தகப்பனார், மாமனார், மாமியார் எல்லாரும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை தாண்டி கொண்டு கண்ணனை சேவிப்பதற்கு போக முடியவில்லை. அப்ப நேரில் சேவிக்க முடியவில்லையேன்னு மிகுந்த வருத்தம். ஆனா இசையை கேட்டபடியாலே மிகுந்த ஆனந்தம். ஒரே சமயத்தில் ஆனந்தம் வருத்தம் ரெண்டு வந்ததா? சாஸ்திரத்தின்படி நாம ஆனந்தப்பட்டால் நாம சேர்த்து வைத்த புண்ணியங்கள் எல்லாம் கழிந்து விடும். துக்கப்பட்டோம் என்றால் நாம என்னைக்கோ செய்த பாபங்கள் கழிந்து போகின்றன. இவ அதிகமான ஆனந்தப்பட்டாளா எல்லா புண்ணியங்களுமே கழிந்து விட்டன. அதிகமாக துன்பப்பட்டாளா எல்லா பாபங்களுமே கழிந்து விட்டன. அந்த க்ஷணத்திலேயே மோட்சத்துக்கு போயிட்டாளாம். சுகர் தெரிவிக்கிறார், தமேவ பரமாத்மானம் ஜாரபுத்தியாபி சங்கதாக ஜகுஹு குணமயம் தேகம் சத்யா பிரக்ஷீண பந்தனாக. ஒரு க்ஷணம் பகவானை சேவிக்க முடியே என்கிற வருத்தம் அவ்வளவு தீவிரமானது. அது எப்படி ஒரு க்ஷணத்துல எல்லா பாபத்தையும் போக்க முடியுமானால் துக்கத்தினுடைய வேகம், துக்கத்தினுடைய தீவிர தன்மையை குறித்து எத்தனை பாபத்தை கழிக்கிறோங்கிறது வேறுபடும் இல்லையோ. அவளுக்கு கண்ணனிடத்தில் இருந்த ஆசை, வேணுகானத்தை கேட்டதுல மிகுந்த ஆனந்தம், புண்ணியம் எல்லாம் போச்சு, நேரே பார்க்க முடியவில்லையேன்னு அளவு கடந்த துக்கம், பாபம் எல்லாம் போச்சு. அடுத்த நிமிஷம் வைகுந்தத்துக்கு போயிட்டாளாம். அந்த அளவுக்கு பக்தி உடையவள் ஒவ்வொரு கோபிகையுமே. அப்படி பிரதிவல்லவிகா அபிமதாத் சுகதாத், பிரதிவல்லவிகா ஒவ்வொரு பெண்ணுக்குமே அபிமதனாக பகவான் கண்ணன் இருந்தார். அதற்கு சுகதாத், அவரவர்களுக்கு பகவான் சுகத்தை கொடுத்தாரோ இல்லையோ, அவர் என்ன சுகத்தை ஆசைப்பட்டார்? கண்ணனோடு சேர்ந்து ராசக்கிரீடை செய்யணும்னு பெண்களுக்கு ஆசை. அதற்காகத்தான் மார்கழி நோன்பு நோற்றார்கள் கோபிகைகள் எல்லாம். அது இதுக்கு ஒரு நாலஞ்சு அத்தியாயங்கள் முன்னாடி தசமஸ்கந்தத்திலே தெரிவிக்கிறார். முதல்ல மார்கழி நோன்பு நோற்றார்கள். அது முடியும் போது கண்ணன் வந்து சரி, இது சரத் ருத்து, சரத் பூர்ணிமான்னு சொல்லுகிறோம் இல்லையோ, சரத் ரித்து வரும்போது நாம் ராசக்கிரீடை செய்யலாம், இப்போது விரதத்தை முடித்து கொண்டு விடுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அப்ப எல்லாரும் கலைஞ்சு போயிடுறா. சரியா சரத் ரித்து வரும்போது கண்ணன் வேணுகானம் பண்ணி அழைத்து ராசக்கிரீடையை நடத்துகிறார். அப்ப இவர்கள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றினாரோ இல்லையோ, சுகதான், சுகத்தை கொடுப்பவன், சுகம் ததாதி இது சுகதா. அப்ப அந்த பக்தர்கள் எல்லாரும் பகவானை ஆசைப்பட்டார்கள். அதுல என்ன புரிஞ்சுக்கணும்? பிரதிவல்லவிகா அபிமதாத், அனைத்து கோபிகைகள், ஒவ்வொரு கோபிகைக்கும் அபிமதனாக பிரியமானவனாக கண்ணன் இருந்தார்னால் அப்ப பகவானுக்கும் ஜீவாத்மாக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் ஒருவர், எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் பொதுவானவர். ஆனா ஒரு ஜீவாத்மா பலருக்கு பொதுவானவர் கிடையாது, பகவானுக்கு மட்டுமே அடிமைப்பட்டவர். ஆங்கிலத்தை சொல்லும்போது ஒண்ணுக்கு ஒண்ணு, இல்ல ஒண்ணுக்கு பல, இல்ல பலவுக்கு ஒண்ணு அப்படின்லாம் சில உறவுகள் சொல்லுவாளோ இல்லையோ. அதை போல இப்ப பக கணவன் மனைவின்னு பொதுவா சொன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு மனைவிக்கு ஒரு கணவன், ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி. ஆனா பகவத் விஷயத்துல வரும்போது ஒரு சின்ன வேறுபாடு. ஒரு ஜீவாத்மாவுக்கு ஒரு பரமாத்மா தான். ஆனா ஒரு பரமாத்மாவுக்கு ஒரு ஜீவாத்மான்னு சொல்ல முடியாது. அவருக்கு அனைவருமே மனைவிகள் தானே. அப்ப எத்தனை கோபிகைகள் இருந்தார்களோ அவர்களுக்குள்ள கண்ணன் வேறுபாடு காட்டினதே கிடையாது. அனைவரையும் ஏற்றுக்கொண்டு சுகதன், சுகத்தை கொடுத்தாரோ இல்லையோ. தைத்திரிய உபனிஷத் சொல்லுகிறது, ரசோவை சஹா ரசகிருஹ்யேவாயம் லப்துவா ஆனந்தி பவதி. உலகத்தில் ரசம் ஆனந்தம் என்று சொன்னால் அது பகவான் மட்டும்தான். அப்ப நாம் ஆனந்தத்தை அடைய வேண்டும் என்றால் ஏதேதோ உலகப் பொருள்களில் அதை தேடி பிரயோஜனமே கிடையாது. கண்ணனை அடைந்தால் ஆனந்தத்தை அடையலாம். அவர்தான் ஆனந்தத்தை ஊட்டுகிறார். மற்ற உலகப் பொருள்கள் எல்லாம் ஆனந்தம் கொடுப்பது போல தோன்றும், ஆனா உண்மையில் வருத்தத்தை துன்பத்தை தான் நமக்கு கொடுக்கும். அதனால பகவான் ஒருவன் தான் சுகதன், சுகத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட கண்ணனை தவிர ந பரம் கலையே, வசுதேவ சுதாத் ந பரம் கலையே, அந்த கண்ணனை தவிர வேறு யாரையும் நான் தொழமாட்டேன் என்று ஐந்தாவது ஸ்லோகத்தாலே தெரிவித்தார்.